Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை முட்டை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வறுத்தது வறுக்காத வேர்க்கடலை எதுனாலும் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த முட்டை மசாலா எல்லாமே வேர்க்கடலையோட மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு ஒட்டாமல் சூப்பராக வரும். சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். ஜஸ்ட் ஒரு 3 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு நல்லா வெந்துடும். நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டால் போதும். இப்போ நமக்கு கடலை ரெடி ஆகிட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு சூடு ஆறணுன்னு சாப்பிடுங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்டான எக் மசாலா கடலை ரெடி ஆகிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.